அனானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வோ வித்யாநாம் ஹயகிரியும் பாஸ்மகே அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ் ஏங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தில் பார்த்தே இல்லையானா கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் புதன் சுக்ரோடு சேர்ந்திருக்கார் ரிஷபத்தில் குரு பகவான் கன்னியில் கேதுவும் சனி பகவான் கும்பத்திலையும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்க இந்த வாரம் வரக்கூடிய பயிற்சிகள் மாற்றங்கள்னு பார்த்தேன்னா மாத கிரகமான சூரியன் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி கார்த்தால் போகிற வைகாசி மாதம் பிறக்கிறது நம்ம வந்து சௌரமானம்ன்ற வழக்கத்தை கொண்டு உள்ளோம் அதனால் வந்து சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத வந்து சௌரமானமாக கொண்டாடி அது வந்து மாத பிறப்பு அப்படின்னு சொல்லி வைகாசி மாதம் ரெண்டாவது மாதம் பிறக்கிறது அப்படின்றத சொல்கிறோம் இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியிலே இருக்கார் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார் கார்த்தால் எட்டரை மணி வரலும் மிதுன ராசிலேயே இருக்கார் அதற்கு பிறகு அவர் அஸ்த நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நாலு ராசிகளை தாண்டி போகிறார் அஸ்த நட்சத்திரம் போறார் போகிறார் ராசிக்கு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் சுப நிகழ்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூச நட்சத்திரம் வருது பூச நட்சத்திரம் பதிமூணாந்தேதி அன்னைக்கு அது ஒரு பெரிய விசேஷம் வடலூர் பூசத்துக்கே பெயர் போன இடம் தைப்பூசம் பெரிய விசேஷம் இருந்தாலும் எல்லா பூசத்திற்கும் வடலூரை நினைச்சு அங்கே வந்து இது வந்து வள்ளலாரை பற்றி சொல்லாத ஒரு நாளே இருக்காது இந்த வாரத்தில் வரக்கூடிய இன்னொரு விசேஷ நாள் அப்படின்னு போகும்போது அஷ்டமி அதாவது வளர்பிரை அஷ்டமி இந்த வாரத்தில் வருது வளர்பிரை அஷ்டமி வந்து தேதி வருது நார்மலாக தேய்விரை அஷ்டமிக்கும் வளர்புறை அஷ்டமிக்கும் வந்து கால பைரவரை வணங்குவா இருந்தாலும் கால பைரவரை வளர்புறை அஷ்டமியில் வழங்குறவா தேய்பிரை அஷ்டமியில் வணங்காமல் இருக்கிறது சால சிறந்தது ஏன்னா வளர்புறை அஷ்டமியில் வணங்கக்கூடிய பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதன் மூலியமாக நீங்கள் கேட்ட வரங்கள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் கடனுடன் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கண்டுஷ்டி பிரச்சனை தவிர வந்து உடல் நலத்தில் பாதிப்பு இதிலெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றம் வரணும் அப்படின்னா வளர்வலையில் வரத்தை கேட்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடியது போய் காலப்பயிர வேண்டிட்டு வாங்கோ நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அதாவது பத்தொம்போதாம் தேதி அன்றைக்கி ஏகாதசி சர்வ ஏகாதசி அன்னைக்கு வைணவர்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் அன்றைக்கி வந்து உண்ணா நோன்பு இருப்பாங்க ப சாப்பிட மாட்டாங்க சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கம் இந்த இது ஏகாதசியை பொறுத்தவரையும் பார்த்த இல்லையானால் வ வைணவர்களுக்கு பெரிய ஏற்றமான விஷயம் சரி இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்க்கும்பொழுது சந்திராஷ்டமம் விருச்சிக ராசிக்கு இருக்குது கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரலாம் இருக்குது அதற்கு பிறகு தனுசு ராசி மகர ராசி கும்ப ராசி இந்த நான்கு ராசிகளுக்கு ரிச்சிகம் தனுசு மகரம் கும்பம் நான்கு ராசிக்களுக்கும் சந்திராஷ்டிரம காலமாக இருக்கும் இந்த வாரத்தில் சந்திராஷ்டிரமம்னால் உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டிரமத்துக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் முடிஞ்ச அவ்வளவு புது முயற்சி வேண்டாம் வெளி ஊர் பிரயாணம் வேண்டாம்ன்றது சொல்கிறோம் இந்த வாரத்தில் பார்த்த இந்த சந்திராஷ்டம தினத்தில் ஏதாவது பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோசாலைக்கு போய் உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு கீரைக்கட்டு அதாவது இது அகத்தி கீரைக்கட்டு வாங்கி கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக இந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரப்பலன் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றது பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலிங்கில் போயின்னு இருக்குது உங்களுக்கு அஸ்திரவாதிகள் கன்சல்ட் தேவைப்பட்டு தான் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அது முதல்ல வந்து உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் எல்லாத்தையும் அனுப்புங்க இந்த பிடிஎஃப் ஃபஸ்ட்டாக இது ஜாதகத்தை பிடிஎஃப் போட்டதுக்கப்புறம் அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி ஒரு ராசிக்கும் அடுத்த ராசிக்கும் நடுவில் இருக்கான்றதை பார்க்கணும் அது தவிர வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து ரெண்டு பே மாற்றங்கள் ஏதாவது இருக்கான்றதை பார்க்கணும் பார்த்துட்டு இந்த சந்தியில் வரும்போது சில பேர்லாம் வந்து எனக்கு ராசி அப்படின்னு சொல்லுன்றப்பா விருச்சிக ராசியில் இருக்கும் அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதம் நினைச்சுன்றப்பாள் நாலாம் பாதத்தில் இருக்கும் அப்படியே வந்து நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு வேண்டின்னு வேணின்றப்பா அர்ச்சனை பண்ணினலாம் இருப்பாள் எனக்கு விருச்சிக ராசி விருச்சிக ராசின்னு அந்த மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கா முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதில் சந்தி இருக்கான்னு பார்த்து என்ன டிகிரியில் வந்து சந்திரபகம் இருக்கான்றதை பார்த்து உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்ஷ்மெல்லாம் பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் இன்றைய கோச்சாரத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது அதன் மூலியமாக உங்களுக்கு ஏற்றங்கள் கிடைக்குமா என்ன எளிய பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன் அதற்கு உண்டான கட்டணம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் எங்களை அதுக்கு கட்டணத்தை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் நம்ம வந்து அதில் பேசலாம் சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் மகரம் உத்ராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது சனி பகவான் ஏழாம் சனி நடக்கிறது பேச்சில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறது நல்லது உங்களுடைய குடும்பத்தில் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அதை தவிர உங்களுடைய பண வரவுக்கு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை ஏன்னா மகர ராசியை வந்து குரு பகவான் பார்க்கறது இப்போ பெரிய ஏற்றம் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் எந்த ஒரு விஷயத்திலேயும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தெல்லாம் மூணாவது இடம் வலுப்பெற்ற போது செவ்வாய் பகவானும் சேர்ந்து இருக்கார் செவ்வாயும் ராகும் மூன்றாம் இடத்துல இருக்கிறது மூலியமாகவும் எல்லா விதமான வெற்றிகளும் உங்களுக்கு வந்து சேர்ந்து சேர்ந்தாகும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லைனா அஞ்சாம் இருக்கக்கூடிய குரு மூலியம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிதாக திருமணமாகி ரொம்ப நாளாக திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் புதிதான திருமணமானவர்களுக்கும் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சுக்கரனும் புதனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த கேது பகவான் இருக்கிறதுனால தந்தைக்கு உடல்நல சற்று தொய்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அஞ்சாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதி ஒம் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் பதிமூணாம் தேதி காரத்தால் ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் இடத்துல இருந்து புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார் அதை தவிர வந்து சுப கடன்களாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய அதை தவிர பார்த்தேன்னா உங்களுடைய எதிர்பாலினத்தோர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதற்கு பிறகு உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது ஏழாம் இடத்தில் போகக்கூடிய சந்திர பகவான் பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலாம் வருகிறார் அதற்கு பிறகு எட்டாம் இடத்துல போகிற சந்திராஷ்டம காலகட்டமாக இருக்குது சனியினுடைய பார்வை இருக்கிறது அதனால் பொறுமையாக எந்த ஒரு விஷயத்துக்கும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதை தவிர வெளியூர் வலிமான்ல பிரயாணங்கள் வேண்டாம் ஒரு ஊர் ஒரு வேளை நீங்கள் போக வேண்டி இருந்ததே ஆனார் உண்டான பரிகாரம் என்னென்னு சொல்லியிருக்கேன் அதை பார்த்து பண்ணுங்க இது தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போய் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக வெளிநாடு வெளி வெளியூர் சம்பந்தம் கிடைக்கும் படிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கவர்களுகளை இப்போ அந்த படிப்புக்கு உண்டான பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேத்து வந்து பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருந்தார் இப்போ வந்து குரு பகவான் பார்வையினாலும் சந்திரபவான் அங்கே போனதுனாலையும் சப்தமாதிபதி ஏழாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு போய் இருக்கிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது சந்திரன் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்தது நல்ல ஒரு ஏற்றம் அதனால் வந்து எதை சொன்னீங்கன்னாலும் அடுத்தவர்கள் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள்னாலும் உங்களுக்கு பெருமைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மகர ராசிக்காரர்கள் அதுவும் வந்து கோர்ட்டு சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவர்களுக்கும் இந்த துப்புரவு பணியினுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா அட்மின் அதாவது ஹெட் பர்சன் அப்படின்னு இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமேறு இந்த இரும்பு தொழில்கள் அது தவிர வந்து கரும்பு விற்கக்கூடியவர்கள் கரும்பு மிஷின்லாம் பண்ணக்கூடியவர்கள் மோட்டர்லாம் பண்ணக்கூடியவர்கள் டூ வீலர் ஃபோர் வீலர் மெக்கானிக்ஸ் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றமாக இருக்கும் ஆயில் விற்கிறவா அது தவிர வந்து குரூட் ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவா நல்லெண்ணெய் எள் செக்கு எண்ணெய் எண்ணெயினுடைய விதைகள் விற்கிறவாளுகள்லாம் பெரிய ஏற்றம் இந்த வாரம் வருது நீங்கள் பைரவரை போய் சேவிச்சுட்டு வாங்க இந்த வாரம் ஏன்னா இந்த வாரம் வந்து அஷ்டமி வருது வளர்பிறை அஷ்டமி நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏழரை சனி வேறு இருக்குது பைரவரை சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகும் அருகில் இருக்கக்கூடிய துப்புரவு பணி தொழிலாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உடைகளை வாங்கி கொடுங்க లెదర్లో ఉండాల షూస్ అంత మారణ విషయంగా వాయి ఉన్న ఏట్రము మాట్రము ఇంకా వారం నిశ్చయంగా వరు లోకా సమస్తా సుగినో పవంతు நன்றி నమస్కారం